JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து ட்ரைனஸ் ஆஃப் the skin, அதாவது வறண்ட சருமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து பை நேச்சரே வந்து ஆஃப்டர் 60 இயர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அந்த செபேஷியஸ் கிளாண்டு அடுத்து ஸ்வெட் கிளாண்டோட ஆக்ஷன் வந்து டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ்னால குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த செக்ரேஷன்ஸ்லாம் குறையறதுனால வந்து தோல் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து வறண்ட சருமமாக மாறிடும். இது வந்து இன் அடிஷன் வந்து சிலருக்கு வந்து இந்த டயபெட்டிஸ் இருக்குல்லையா, அந்த மாதிரி diabetes patient more than 10 years இருந்தாலே அவங்களும் வந்து they will come under வறண்ட சருமத்தில் வந்து வந்துருவாங்க. ஸோ வறண்ட சருமம் வந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஒரு மாய்ஸ்சர் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஸ்டெப் எடுக்கணும். எப்படி மாய்ஸ்சரைஸ் பண்ணணும்னா, ஒன்று லோஷன் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஆயில் அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா பிஃபோர் பாத் வந்து கோகனட் ஆயில் இல்லைன்னா லிக்விட் பெர்ஃப்யூம் வந்து தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி வந்து குளிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து இதாகும். அடுத்து வந்து சோப் யூஸ் பண்ணுறது வந்து மைல்டு சோப்பு, இல்லைன்னா பாசி பருப்பு மாவு. பாசி பருப்பு மாவு வந்து ரொம்ப ஐடியலுங்க. உடம்பு பூரா தேய்க்கணும்னா பாசி பருப்பு மாவு ப்ளஸ் கடலை பருப்பு அதையும் சேர்த்து இது பண்ணிக்கலாம். அந்த இது வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கிளிசரின் கலந்த சோப்பு, கிளிசரின் கலந்த சோப்பு வந்து ரொம்ப ஐடியல். ஒரு ட்ரைனஸ் ஆஃப் ஸ்கின் இருந்ததுன்னா அந்த கிளிசரின் கலந்த சோப்பு இருந்ததுன்னா அதை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து இலைகள் வந்து கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு அந்த தண்ணியில் கூட குளிக்கலாம். குப்பைமேனி இலைலாம் சொல்லுவாங்க. குப்பைமேனி இலை, ரோஸ் பெட்டல்ஸுங்க மெயினாக. ரோஸ் பெட்டல்ஸ்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து எப்பயோ பூ வாங்குறீங்க, அந்த பூ வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க, 2-3 நாள் யூஸ் பண்ணாமல் மறந்துட்டீங்க, உதிர்ந்துருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெட்டல்ஸ்லாம் நீங்கள் வந்து அந்த குளிக்க போகிற தண்ணியில் வந்து நல்லா போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு 10 to 15 minutes இல்லைன்னா half an hour கூட அது மட்டும் கிடக்கட்டும். கிடந்த பிறகு அந்த ரோஸ் கலர் கலந்தது அதில் தீனி வந்து மஞ்சள் பொடி கூட தூவிக்கலாம், பன்னீர் கலந்துக்கலாம், சந்தனம் இருந்ததுன்னா சந்தனம், இதெல்லாம் கலந்த தண்ணி வச்சு குளிச்சிங்கனாலே ரொம்ப நல்லா இதாகும். ஸோ அந்த மாதிரி வறண்ட சருமம் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கேர் எடுத்து இது பண்ணணுங்க. நிறைய ஆல்கலி கண்டென்ட் உள்ள சோப்பை வந்து ஒரு நுர வருதுங்கிறக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. இருக்கிறதுலே ரொம்ப மைல்டு சோப்பு, இல்லைன்னா பேபி சோப்பு, இல்லைன்னா லோஷன், அந்த மாதிரி ஏதாவது பாடி லோஷன் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி இலையெல்லாம் நல்லா அரைச்சி அதை லேசாக இது பண்ணிட்டு பண்ணலாம். குப்பைமேனி இலையவே அரைச்சி அதை இது பண்ணலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணும். ப்ளஸ் பாசி பருப்பு மாவுங்க, கடலைப்பருப்பை விட பாசி பருப்பு வந்து நல்ல ஒரு கண்டிஷனர் எஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி குளிச்சிங்கனாலே ஓரளவு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உணவில் வந்து அடிக்கடி ஹைட்ரேஷன், நிறைய தண்ணி இது பண்ணணும். ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸ் நிறைய குடிக்கணும். அதில் மெயினாக வந்து ஆரஞ்சு, லைமு, மாதுளை, அவகாடு இது எல்லாம் வந்து எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து குடிங்க. அடுத்து இளநீர், பதநீர், நொங்கு இதெல்லாம் நல்லாவே சாப்பிட்லாம். அதெல்லாம் வந்து சீசன்லாம் கிடைக்கும். அந்த சீசன் அப்போ நல்லாவே இது பண்ணிக்கோங்க. அடிக்குவேட்டாக வந்து ஹைட்ரேஷன் 4 லிட்டர்ஸ்லேருந்து 5 லிட்டர்ஸ் ஆஃப் தண்ணி தினசரி கண்டிப்பாக குடிக்கணும். அந்த தண்ணியில் வந்து லேசாக வந்து சீரகம் போட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த சீரகம், வெட்டி வேர் அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து நன்னாரி இது எல்லாம் கலந்து கொதிக்க வச்சு ஆற வச்சிடணுங்க. அந்த தண்ணி குடிச்சிங்கனாலே ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இதாகும். நன்னாரி, வெட்டி வேர், அப்புறம் வந்து சீரகம், இந்த மூணையும் போட்டு நைட்டு கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி மறுநாள் காலையில் ஆறுன பிறகு குடிச்சிங்கன்னா அதுவும் நல்லா இதாகும். அந்த மாதிரிலாம் இது பண்ணலாம். அடுத்து வந்து உணவில் வந்து ஆல்மண்ட் வந்து கண்டிப்பாக உணவை வந்து சேர்த்துக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஆல்மண்டு, வால்நட்டு இது வந்து இது பண்ணிக்கோங்க. ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸுமே மெயினாக சேர்க்கலாங்க. அதில் வந்து ஆரஞ்சு மாதுளை ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ட்ரைனஸ் ஆஃப் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்ல இதாகும். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரைட் ஃப்ரூட்ஸ் தந்துடணும். ஆல்மண்டு, வால்நட்டு, பாசிப்பருப்பு மாவு அந்த மாதிரிக்கு வந்துடணும். ஸோ உங்களோட உடல்நிலையை பொறுத்து வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிடணும். கண்டிப்பாக வந்து பிஃபோர் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து கோகோனட் ஆயில் இல்லைன்னா லிக்விட் பர்ஃப்யூம் இல்லைன்னா ஆலிவ் ஆயில், இந்த மூணில் எது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ, எது உங்களால் முடியுதோ அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு படுக்கணும். இல்லை எனி மாய்ஸ்சரைசிங் க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நான் மார்னிங் குளிக்கும்போது வந்து பாடி லோஷன் யூஸ் பண்ணிக்கலாம். மைல்டு சோப்பு இல்லைன்னா சோப் சொல்யூஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதாவது கண்டென்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கணும், டைல்யூட் பண்ண மாதிரி அந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நீங்கள் இது பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மைல்டு எஃபெக்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதே இல்லாமல் சும்மா வெறுமனே கூட வெந்நி வச்சு கூட இது பண்ணலாம். வெந்நீரில் வந்து இத்தினி உப்பு, கொஞ்சோண்டு பன்னீர், சந்தனம் அதெல்லாம் கலந்து அந்த இதை கூட இது பண்ணி கலந்து குளிக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணுனீங்கன்னா அந்த ட்ரைனஸ் ஆஃப் the skin வந்து கரெக்டாகும். ஏன் ட்ரைனஸ் வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும்னா, ட்ரைனஸை கரெக்ட் பண்ணலைன்னா dryness, itching, secondary micro abrasion, secondary bacterial infection, pyoderma இல்லைன்னா வந்து எக்ஸிமா வித் செகண்டரி இன்ஃபெக்ஷன் மாதிரி வர ஆரம்பிக்கும். So you have to go in for ஸ்கின்ல. அதுவும் டயபெட்டிக் பேஷண்ட்லாம் மோர் தென் 10 இயர்ஸ்னால் டெஃபினட்டாக தே மே கோ. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. டயபெட்டிக் பேஷண்ட்லாம் வந்து தூங்கும்போது அவங்களுக்கு வந்து கேண்டிட் இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்பவே அதிகமாக வருங்க. அதனால் வந்து தூங்கும் பொழுது வந்து தெர்மோகோல் இல்லைன்னா வந்து இந்த சோளத்தட்டையில் வந்து நடுவில் இருக்கும்ல அந்த இது எடுத்து வச்சு கம்ப்ளீட்டாக வந்து வெப் ஸ்பேஸ்க்கு நல்லா காற்று கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு தான் படுக்கணும். தினசரி அவங்க படுக்கிறதுக்கு முன்னாடி கையை நல்லா காலை கழுவிட்டு, இல்லைன்னா ஒரு குழியிலே போடலாம், இல்லைனாலுமே காலை சுத்தமாக கழுவிட்டு காலில் எதுவும் இல்லைன்னா கண்ணாடி வச்சுன்னா முதல்ல கையை பார்த்துக்கணும். அடுத்து ஒரு கண்ணாடி காலுக்கு முன்னாடி வச்சு கண்ணாடியில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லைன்றது வந்து தெரியப்படுத்திக்கணும். காலில் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ட்ரைனஸ் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் வந்து கால் கணுக்கால் இருக்கு இல்லையா, கணுக்கால் அந்த பேண்ட் எட்ஜி வந்து இது பண்ணுற அந்த சீம் எட்ஜி வர்ற இடத்துல அவங்களுக்கு அது, அப்புறம் அந்த செருப்பு வார் வரும் இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரோன் ஃபார் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப கேர் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஆயில் தடவிட்டு இல்லைன்னா மாய்ஸ்சரைசிங் க்ரீம் ஒன்று தடவிட்டு தான் வந்து அவங்க நைட் வந்து படுக்கணும். அதுக்கப்புறம் வந்து காலையில் எழுந்த உடனே எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி 15 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் கழித்து குளிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேவைன்னா ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா சோப்பை விட பாசிப்பருப்பு மாவு வந்து ரொம்ப ஐடியல். இல்லை அவங்க சோப்பு இது பண்ணுறாங்கன்னா மைல்டு சோப்பு, பீடியாட்டிக் சோப்பு இருக்குல்ல, குழந்தைங்க சோப்பு, இல்லைன்னா வந்து கிளிசரின் கலந்த சோப்பு, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்து பன்னீர் இல்லைன்னா சந்தனம், மஞ்சள், அப்படி இல்லைன்னா வந்து ரோஸ் பெட்டல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து போட்டுட்டு வெட்டி வேர் இதெல்லாம் வந்து கலந்துட்டு அந்த கலந்த தண்ணி வச்சு குளிச்சாலே ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. வெட்டி வேர் கலந்த தண்ணிலாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இதாகும், குளுமையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நைட் படுக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் அப்ளை பண்ணிட்டு தான் படுக்கணும். இல்லைன்னா எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து ஆப்ஷன் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம். அப்படி அவங்களுக்கு அது வந்து வாங்குறதுக்கு அஃபோர்டபுளாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்கன்னா ஒரு எண்ணெய் இருக்கவே இருக்குது, கோகோனட் ஆயில், அதை வந்து தடவிட்டு படுக்கலாம். வெஜிடபிள் வந்து குக்கும்பர் மெயினாக, குக்கும்பர் வந்து ரொம்பவே இது பண்ணிக்கலாம். குக்கும்பர் ப்ளஸ் கொய்யா வந்து பாதி கொய்யா சாப்பிடலாம்பாங்க. பப்பாயா வந்து தாராளமாக டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பீரியாடிக்கலாக வந்து ஒரு மசாஜ் மாதிரி ஆயில் மசாஜ் அவங்களே பண்ணிக்கிடணும். அது ஆலிவ் ஆயிலாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து கேஸ்டர் ஆயில் ரொம்ப நல்லதுங்க. ஒரு மந்த்லி ஒன்ஸ் கூட கம்ப்ளீட்டாக நல்லா ஒரு மசாஜ் மாதிரி இது பண்ணி கேஸ்டர் ஆயில் அப்ளை பண்ணாலுமே ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இதாகும். ஆனால் அது வந்து டெய்லி இது பண்ண முடியாது, ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸும் வச்சுக்கலாம். காலையில் இது பண்ணிட்டு ஒரு 1 hour நல்லா இது பண்ணி ஒரு மசாஜ் கிசாஜ் எல்லாம் பண்ணி 1 ஹவர் நல்லா எண்ணெயில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கிடலாம். சிலருக்கு வந்து அது ரொம்ப குளிர்ச்சியானதாக இருக்கிறதுனால வந்து இதாகும்பாங்க. அந்த அன்னைக்கு வந்து அவங்க வந்து குளிச்சு வந்த உடனே தேங்காய் பால்லாம் இது பண்ணது, இல்லைன்னா வந்து உளுந்தங்களி அந்த மாதிரிலாம் உணவுல சாப்பிட்டாங்க, எலும்பு சூப்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க பண்ணாலே போதுங்க, உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா க்ளோயியாக ஹெல்த்தியாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் அந்த ட்ரை ஸ்கின்னோடைய நல்லா வந்து ரொட்டீனாக நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய வேலைகளை வந்து பார்க்கலாம். இடையிடையில அது கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கேர் கொடுக்கணும், மாய்ஸ்சரைசிங் இது பண்ணணும், அடிக்கடி ஹைட்ரேஷன், ஃப்ரூட்ஸ் இது பண்ணிக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட் இருந்தால் வெஜிடபிள், பப்பாயா, குக்கும்பர் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிடணும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்க வரேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.